Good evening Tamil Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரை. பூமியில் வாழ்வதற்கு கிடைத்த கூடாரம் போன்ற நம் சரீரம் அழியக்கூடியது என்பதை நாம் அறிவோம். இப்போ நமக்கு கிடைச்ச சரீரம், நமது தந்தை தாய் கொடுத்த நமக்கு அந்த சரீரம் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது நம்ம எப்பயுமே நம்ம தந்தையும் தாய்க்கும் உடைய மிக்ஸ்டு கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் இல்லை நம்ம இருப்போம். ஒன்று தந்தையோட கலர், தாயோட முடி, அஹ் தந்தையோட கை, அம்மாவோட வயிறு அப்படின்னு சொல்லி ஒரு மிக்சடாக ஒரு நமக்கு ஒரு உடம்பு வருது பார்த்தீங்களா? அது வந்து ரொம்ப ஒரு டிரான்சைன்ட்டான ஒரு நேச்சர். இங்கிலீஷில் அதுக்கு பேர் வந்து டிரான்சைன்ட். மாற தான் போகுது. இப்போ நம்ம அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன ஸ்டேட்டஸில் நம்ம உடம்பு இருந்துச்சோ அதுக்கும் இப்போவும் சம்மந்தமே இருக்காது. அப்போ நிறைய முடி இருந்திருக்கும், இப்போ நிறைய வெள்ளை வெள்ளை முடி இருக்கும். அப்போ நம்ம வந்து நல்லா ஃபிட்டாக தின்னாக இருந்திருக்கலாம். இப்போ மேபி நமக்கு ஒரு பெரிய வயிறு இருக்கலாம். இதே முப்பது வருஷம் கழித்து நமக்கு பல் இருக்காது, ஏ- காது கம்மியாக கேட்கும், மெமரி லாஸ் நிறைய இருக்கும். அதனால் நமக்கு இப்போ கிடைச்ச உடம்பு, இப்போ கிடைச்ச சரீரம் வந்து டிரான்சைன்ட், டெம்பரரி, அழியக்கூடிய சரீரம். அதாவது பவுல் நம்ம இப்போ இருக்கிற சரீரம் வந்து அவர் வந்து கூடாரம் அப்படின்னு சொல்றாரு. அதான் ஆங்கிலத்தில் டென்ட்டு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒரு டென்ட் மாதிரி, ஒரு டெம்பரரியான ஒரு விஷயம். கண்டிப்பாக ஒரு நாள் ஃபுல்லாக அழியும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. ஆனால் அது நிகழும் போது தேவன் நாம் வாழ்வதற்கென்று ஓர் இடம் வைத்துள்ளார். ஆனா இந்த சரீரம் போச்சுன்னா பரலோகத்துல இதை விட ஒரு பிரமாதமான ஒரு சரீரம் நமக்காக இயேசு கிறிஸ்து வச்சிருக்கார். ரெடியா பரலோகத்துல வச்சிருக்காரு. அது மனிதர்களால் அமைக்கப்பட்ட இடம் அல்ல, அது பரலோகத்தில் உள்ள வீடு. அது என்றென்றும் நிலைத்திருப்பது. இப்ப நம்ம பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒன்றும் நிர்வாணமா இருக்க போறதில்ல. இப்ப சில டாம் அண்ட் ஜெரி கார்ட்டூன்லேயோ ஏதாவது நம்ம பார்த்தோம்னா வந்து பரலோகம் நரகம்லாம் அடிக்கடி காட்டுவாங்க. பரலோகம்லாம் நான் வந்து சும்மா ஒரு ரெக்கை இருக்கும், ஒரு ட்ரெஸ்ஸும் போட மாட்டாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப கலராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு கிண்டலாக கேலியாக காட்டுவாங்க. ஆனால் பரலோகத்தில் நம்மளுடைய பாடி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், பெர்மனண்ட்டாக இருக்கும். ஏன்னா அது தேவனால் உருவாக்கப்பட்ட சரீரம். அதுக்குன்னு நமக்கு இப்போ கிடைச்ச உயிர் வந்து தேவன் கொடுக்கலன்னு இல்லை, பட் நமக்கு நம்மளோட அம்மாவும் அப்பாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் நிறைய இருக்கும். இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து தேவனுடைய சித்தம் இல்லாமல் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அது தேவனோட சித்தமாகவே இருந்திருக்காது. அவங்களுக்கு அஹ், பெறப்பட்ட ஒரு பிள்ளை வந்து என்னது, அவங்க அந்த ஒய்ஃபை செலெக்ஷன் பண்ணதுனால அந்த ஒய்ஃபோடைய கலரு இல்லாட்டி இவருடைய முடி அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் நம்ம பரலோகத்துக்கு போகும்போது ஜீசஸ் தான் இதுதான் உனக்கு பெயர், இதுதான் உனக்கு சரீரம், இதுதான் உன்னோட லுக் அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மனண்டான ஒரு கூடாரம் நமக்கு கொடுக்குறாரு. அது மனுஷனால் உருவாக்கப்பட்டது இல்லை. ஏசப்பா நமக்கு கொடுக்கிற ஒரு பெர்மனண்டான ஒரு கூடாரம். It is permanent, it is strong, it is more real. இங்க இருக்கிறத விட it is more real அங்க.
ஆனால் நாம் இப்பொழுது இந்த சரீரத்தில் சோர்வுற்றிருக்கிறோம். பரலோக வீட்டை தேவன் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம்ம இங்கே உயிர் வாழ்ற வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்? ஏசப்பா நமக்கு வந்து பரலோகத்துல ஒரு நல்ல சரீரம் கொடுங்க, ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னது இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம அந்த ஏக்கம் நமக்கு என்னது இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த விருப்பம் நமக்கு இருக்கு, ஒரு நாள் நம்ம பரலோகத்துக்கு போகணும் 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 அப்படின்னு சொல்லி. அது நம்மை அது நம்மை ஆடை உள்ளவர்களை போலாக்கும். நாம் நிர்வாணம் நிர்வாணமானவர்களைப் போல இருக்க மாட்டோம். So we will not be naked. நான் சொன்னேன்ல, நம்ம நிர்வாணமானவர்களாக போல இருக்க மாட்டோம். நம் கூடாரம் போன்ற இந்த சரீரத்தில் வாழும் வரை பாரம் உள்ளவர்களாய் துன்பப்படுகிறோம். நம்ம இந்த உலகத்துல எத்தனை நாள் நம்ம வந்து நேர்மையா இருக்கோமோ, நியாயமா இருக்கோமோ, நல்லவனா இருக்கோமோ, என்ன டைப்ல நம்ம இருந்தாலும் நமக்கு ஏகப்பட்ட பாரம் இருக்கும், ஏகப்பட்ட துன்பம் இருக்கும். ஏன்னா அதுதான் அதுதான் இந்த உலகம். ஏன்னா இந்த உலகத்துல அவ்வளோ அசிங்கம் இருக்கு. இந்த உலகத்துல ஏகப்பட்ட மக்கள் வந்து அந்தி கிறிஸ்துவா இருக்காங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து என்னது இயேசு கிறிஸ்துனாலே பிடிக்காது, இயேசு கிறிஸ்துவோட மக்கள் அதை விட பிடிக்காது. அதனால கண்டிப்பா நமக்கு நிறைய துன்பம் இருக்கும், நிறைய பாரம் இருக்கும். நம்மளுடைய விசுவாசத்தை நம்ம வெளிப்படையாக காட்டும் போது அதை கேலி கிண்டல் செய்யறதுக்கு எப்பயுமே ஒரு கூட்டம் இருக்கும். நம்மளை பத்தி தவறாக பேசுறதுக்கு, நம்மளை பத்தி அஹ், அஹ், அசிங்கமா பேசுறதுக்கு, எப்படிதான் நம்ம நாசமா போகணுமோ அப்படின்னு சொல்லி நம்ம எங்க போனாலுமே ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்கும். அதனால துன்பம் நிறைய இருக்கும். சும்மா நம்ம கிறிஸ்துக்குள்ள வந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இந்த உலகத்துல இருக்காது அப்படின்னு கிடையாது. கண்டிப்பா துன்பம் நிறைய இருக்கும். ஏன்னா நம்ம இருக்கிறது டெம்பரரி டென்ட், டெம்பரரி சரீரம், டெம்பரரி கூடாரம் இல்ல இருக்கும். அதனால வந்து என்னது பவுல் சொல்ற, கண்டிப்பா துன்பம் இருக்கும். இந்த சரீரத்தை விட்டுவிட வேண்டும் என்று நான் கூறவில்லை. அதுக்காக நீங்க சூசைட் பண்ணிடாதீங்கடா, நிறைய பிரச்சனை இருக்கு, இந்த கூடாரம் தான் டெம்பரரி ஆச்சு, அப்ப நான் சூசைட் பண்ணி அப்படிலாம் கிடையாது. சூசைட் பண்ணா நேரா நரகம் தான். ஏன்னா என்ன இருந்தாலும் ஏசப்பா நமக்கு வந்து உயிரை கொடுத்துருக்காரு, நமக்கு ஆவி கொடுத்தது அவர் தான். அதனால அதுக்கு நம்ம மதிப்பு அளிக்க வேண்டும். அதனால அவர் எப்ப நம்மளை அழைக்கிறாரோ அப்பதான் நம்ம போக முடியும். ஆனால் நாம் பரலோக வீட்டால் போர்த்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். இங்க நம்ம ரியலா வாழ்றோம், உண்மையா வாழ்றோம், இயேசு கிறிஸ்துக்காக வாழ்றோம். அவர் சொன்ன கட்டளைகள் கற்பனைகளை கீழ்ப்படியணும். ஆனா என்ன, அதே சமயத்துல பரலோகத்துக்கு போறதுக்குரிய விருப்பமும் இருக்கணும். இல்ல நான் இங்க முந்நூறு வருஷம் வாழணும், இல்ல நான் நிறைய மனைவி வச்சுக்கணும், நிறைய வீடு வச்சுக்கணும், நிறைய பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே இருக்கக்கூடாது விருப்பம். விருப்பம் அங்க, தொழில் இங்க, விருப்பம் அங்க.
ரைட்டா? சூசைட் பண்ணக்கூடாது. தொழில் நல்ல நே நேர்மையாக பண்ணணும் இங்கே. அதே சமயத்தில் விருப்பம் அங்கே பரலோகத்துலேயும் பரலோக காரியங்கள் மட்டும்தான் விருப்பம் இருக்கணும். எவன் நம்மளை என்ன சொன்னாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. எனது இயேசு, எனது ஏ- தேவன் பைபிளில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கார். Basic instructions before leaving earth கொடுத்துருக்காரு நம்மக்கிட்ட. அதை செய்ய வேண்டியது என் கடமை. அது ஹெல்ப் பண்ணுறது பரிசுத்த ஆவி. அந்த பரிசுத்த ஆவியானவர் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்ததுனால நமக்கு ஒரு கேரண்டி கிடைக்குது that Jesus is real, பரலோகம் உண்மை அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேரண்டி கிடைக்குது. அது மட்டும் இல்லை, அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்னா, இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த ப்ராமிஸ் எல்லாமே திரும்ப திரும்ப ஞாபக ஞாபகப்படுத்துகிற ஞா- ஞாபகப்படுத்துறார். He is reminding us. இப்போ நமக்கு முன்னாடி ஒரு ஒரு விஷயம் நடக்குது. ஒருத்தன் வந்து அஹ், குடிக்கிறான், பயங்கரமாக குடிச்சு என்ஜாய் பண்ணுறான், டான்ஸ் ஆடுறான். அந்த நேரம் பரல பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு? இது தவறு அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த இது உணர்த்துறாரு. அதனால என்னது, நம்ம வந்து அந்த டைரக்ஷனை மிஸ் பண்ணி நம்ம வேற டைரக்ஷன் போகிறோம். சினிமா படம் ஒன்று பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு, ஹீரோ ஹீரோயின் ரொம்ப அழகாக இருக்காங்க போஸ்டரில், போய் பார்க்கலாமா அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா பரிசுத்த ஆவியானவர் என்னது, அது அசிங்கம், அது பண்ணாது அப்படின்னு சொல்லி அந்த உணர்வை நமக்கு கொடுக்குறாரு. இயேசு கிறிஸ்துவுக்காக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஒரு ஏர்னஸ்ட் இது ஒரு இது கொடுக்குறாரு அவர் நமக்கு ஒரு ஒரு ப்ரிக்கிங் சென்சேஷன். ஸோ நம்ம ஏதாவது ஒன்று அசிங்கமாக பண்ணோம்னா ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங், ஒரு அன்கம்ஃபர்டபுள் சென்சேஷன் வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்குறாரு. அதுதான் இங்கே பைபிளில் போட்டிருக்கு. பிறகு அழிவடையும் இந்த சரீரம் உயிரோட நிறைந்திருக்கும். இதற்காகத்தான் தேவன் நம்மை ஆயத்தம் செய்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்து நம்மளை ஆயத்தம் செய்கிறார்? ஆவி என்னும் அச்சாரத்தை தந்து நமக்கு புதிய வாழ்க்கையை உறுதிப்படுத்துகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மளை டெய்லி மாற்றுறாரு. நம்ம இருதயத்தை இன்னும் புதுசா மாற்றுறாரு. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு மாற்றம். இப்போ நீங்க உங்க கூகுள் போட்டோஸ்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போட்டோஸ் நீங்க பாருங்களேன், ஆயிரத்தெட்டு குறை நீங்க கண்டுபிடிக்கலாம். ஐயோ எவ்வளோ அசிங்கமா இருந்தேன், ஐயோ எவ்வளோ இச்சை இச்சை மனசோட இருந்தேன், எவ்வளோ டைமை வேஸ்ட் பண்ணேன் இந்த சினிமா படம் அந்த சினிமா படம்னு, எவ்வளோ அசிங்கமாக வந்து லேடிஸை பார்த்தேன், எத்தனையோ விஷயங்களை பயங்கரமாக தண்ணி அடித்தேன் அப்படின்னு சொல்லி நாம் இப்போ பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு ஒரு குறை இருந்திருக்கும். ஜஸ்ட்டு நான் ஜென்ரலாக ஒரு நாலஞ்சு கேரக்டர்ஸ் நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ இப்போ எப்படி இருக்கோம் நம்ம? கடைசியில் எப்போ சினிமா தியேட்டருக்கு போனோம்னே ஞாபகம் இல்லை, கடைசியில் எப்போ தண்ணி அடித்தோம்னே ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் த கேரண்டி that பரலோகம் அப்படிங்கிறது உண்மை.
இப்போ இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் நம்ம வச்சு நம்ம லைஃப்ல எந்த மாற்றமும் வரலன்னா அப்புறம் எப்படி இயேசு கிறிஸ்து உண்மையாவாரு? அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி பரிசுத்த ஆவியானவர் என்னும் அச்சாரத்தை நமக்கு கொடுத்தார். That is the interesting part about being a Christian. அந்த இன்னர் லாங்கிங், அந்த இன்னர் தூண்டுதல், பரிசுத்தமா வாழணும், பரிசுத்த பரிசுத்தமா வாழணும். அந்த தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நான் டீல் பண்ண போறது இல்லை, அந்த மாதிரிலாம் நான் என்ஜாய் பண்ணி எவனுக்கும் நான் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நாளைக்கு டேய் இதை பண்ணா தாண்டா நீ ஆம்பளை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்லுவான். டேய் போடா, உனக்கு நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஏசப்பா இருக்காரு, இந்த உலகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே ஏசப்பா இருக்காரு. அவர் நான் இப்படி தான் வாழணும்னு சொல்லி அவர் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அவர் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் உனக்கு உழைக்கிறது முக்கியமா இல்லை அவருக்கு உழைக்கிறது முக்கியமா? அவர் தான் எனக்கு பர்மனன்ட் பாடி கொடுக்க போறாரு பரலோகத்தில். அவர் உழைக்கிறது தான் முக்கியம். எனவே நாம் எப்பொழுதும் தைரியத்தோடு இருக்கிறோம். நாம் இந்த சரீரத்தில் இருக்கும் வரை கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதை நம்புகிறோமோ அதன்படி வாழ்கிறோம். ஸோ நம்ம என்ன எது மேலே நம்ம விசுவாசம் வச்சிருக்கோமோ, அதாவது தேவனுடைய வார்த்தை மேலே விசுவாசம் வச்சிருக்கோமோ அதை நம்பி அதற்கேற்ற மாதிரி நாம் வாழ்கிறோம். நாம் எதை பார்க்கிறோமோ அதன்படி வா அதன்படி வாழவில்லை. மனுஷன் சொல்லுவான், நீ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, இதில் அது அதில் இன்வெஸ்ட் பண் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, பென்ஸ் கார் வாங்கு, ஆடி கார் வாங்கு, சொந்த பிஸ்னஸ் ஆரம்பி அப்படின்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு இது பண்ணிகிட்டே இருப்பான். நீ நீ சம்பாதிக்கிறது பத்தலை, இவ்வளோதானா நீ அப்படிங்கிற மாதிரி வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு எத்தனையோ பேர் வருவானுங்க. சில பேர்லாம் நம்மளை சீப்பாக பார்ப்பாங்க, பர்டிகுலராக பிஸ்னஸ்மேன். நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் பிஸ்னஸ்மேன் அப்படியே நம்மளை ஒரு கீழ்த்தனமாக பார்ப்பான். ஏன்னா அவன் வந்து கோடியில் வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம வந்து மாத சம்பளம் வாங்கிட்டு இருப்போம். எக்ஸ்ட்ரா வேணால் மிஞ்சி போனால் ஒரு ஒரு சைட் பிஸ்னஸ் வச்சுருப்போம். நம்மளை அசிங்கமாக பார்ப்பான். ஆனால் வந்து அதே சமயத்தில் அவனுக்கு ஒரு பொறாமையாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு சமாதானம் இருக்கும், அவனுக்கு அந்த சமாதானம் இருக்காது. ஸோ அந்த ஒரு தைரியத்தில் நம்ம கண்ணால் பார்க்கறத வச்சு நம்ம வாழலை, நம்ம கண்ணால் பார்க்காததை அந்த பரலோகத்தை நினச்சி தான் நம்ம வாழ்கிறோம். எனவே தான் நமக்கு தன்னம்பிக்கை வேண்டும் என்கிறேன். நாம் உண்மையாகவே இந்த சரீரத்தை விட்டு விலகி பரலோகத்தில் கர்த்தரோடு இருக்கவே விரும்புகிறோம். ஸோ நம்ம இந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம கர்த்தரை விட நான் கர்த்தர்கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் டிஸ்டண்ட்டாக இருக்கும், ஃபிசிக்கல் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் என்ன, பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்ம ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கும். பட் இதை விட இன்னும் நல்ல ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் பரலோகத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ என்னதான் நம்ம ஊழியம் செஞ்சாலும், எவ்வளோதான் நம்ம பரிசுத்தமாக வாழ்கிற மாதிரி நம்ம முயற்சி செஞ்சாலும், அந்த ஃபுல் நூற்றுக்கு நூறு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பரலோகத்தில் நம்ம இயேசு கிறிஸ்துவை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது தான் அந்த ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நமக்கு என்னது ஒரு ஒரு டியூனிங் டியூனிங் பரிசுத்த ஆவியானவர் டெய்லி நமக்கு ஒரு டியூனிங் கொடுப்பாரு. பயங்கரமாக ஊழியம் செஞ்சுருப்போம். அடுத்த அடுத்த நாளே வந்து நமக்கு என்ன தோணும்? ஐயோ நான் எதுவுமே பண்ணலை, ஐயோ இது பத்தாது, நான் இயேசு கிறிஸ்துக்காக இன்னும் அதிகமாக நான் வாழணும், இன்னும் அதிகமாக செய்யணும்னு சொல்லி என்னது பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஒரு இது டியூனிங் பண்ணிக்கிட்டே இருப்பார் டெய்லி. ஸோ நம்ம அவருக்காக உழைக்க உழைக்க நம்ம லைஃப் வேறு லெவலில் நம்ம நம்ம ரொம்ப டீசெண்டாக மாறிடுவோம். அவ்வளோ சமாதானம் இருக்கும், அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். லைக் I said, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்த்தா தான் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம மாறி இருக்கோம் அப்படிங்கிறது. It is a good testimony of the holiness of Jesus. அவ்வளோ பரிசுத்த பரிசுத்தமானவர் ஒருவரே ஜீசஸ் மட்டும். தேவனை திருப்திப்படுத்தவே வாழ்க்கையில் நமது ஒரே குறிக்கோள். நம்ம அம்மாவை திருப்திப்படுத்தவோ, அப்பாவை திருப்திப்படுத்தவோ, பொண்டாட்டியை திருப்திப்படுத்தவோ, பிள்ளைங்களை திருப்திப்படுத்தவோ நம்ம இல்லைங்க. அவங்களுக்காக நல்லது நம்ம செய்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை திருப்திப்படுத்துறது தான் நம்மளுடைய அல்டிமேட் கோல். ஏன்னா நம்ம எவ்வளோ உழைச்சாலும் சரி, எப்படியும் ஏதாவது ஒரு குறை எப்படியும் மனுஷன் சொல்ல தான் போகிறான். நம்ம விழுந்து விழுந்து நம்ம பையனுக்கு, நம்ம பொண்ணுக்கு, ஸ்கூலுக்கு best school, best college, best future, best வீடு நம்ம என்ன செஞ்சாலும் எப்ப எப்படினாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தாட் வந்து வரும், இன்னும் நல்லா செஞ்சுருக்கலாம், இல்லை இன்னும் நம்மளை வந்து நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், ஏதா ஏதாவது ஒரு குறை எப்படினாலும் நம்ம ஃபேமிலி வந்து நமக்கு கண்டுபிடிக்க தான் செய்வாங்க. ஏதாவது ஒன்று ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு சொல்ல தான் போகிறாங்க. அது நம்ம நம்ம கடமையை செஞ்சுட்டோமா ஓகே. ஆனால் இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் நம்ம திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம வாழ்கிறோம். ஏன்னா அவர் நம்மளை நம்பி நம்மகிட்ட பரிசுத்த ஆவியானவர் கொடுத்துருக்காருல, அப்போனா அவர் நம்மக்கிட்ட ஒரு டேக் வச்சுட்டார்ல, ஒரு சீல் வச்சுட்டார்ல, அப்போ அதை மதித்து நம்ம வந்து வேலை பார்க்க வேணாமா? அதை தான் நான் சொல்கிறேன். இங்கே இந்த சரி சரீரத்தில் வாழ்ந்தாலும் அங்கே கர்த்தரோடு இருந்தாலும் தேவனை திருப்திப்படுத்தவே விரும்புகிறோம். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வயசு வாழ போகிறோமா, நீண்ட நாட்கள் வாழ போகிறோமாங்கிறது முக்கியம் கிடையாது. இயேசுவை திருப்திப்படுத்த வேண்டும். எப்படி திருப்திப்படுத்துறது? If you love me keep my commandments அப்படின்னு ஜீசஸ் சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொன்ன கட்டளைகளை நம்ம பின்பற்ற வேண்டும். இயேசு மேலே முழு அன்பு வைக்க வேண்டும். நமக்கு நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கோம், நம்ம நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கோமோ அது அதே அன்பு வந்து மற்றவர்கள் மேலே வைக்கணும். அப்போ அந்த அன்பு மற்றவர்கள் மேலே வைக்கணும்னா அவங்க நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒரு இது வேணும், ஒரு அக்கறை வேணும். அதற்காக நம்ம அவர் ஊழியத்தை செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியம். நியாயம் தீர்க்கப்படுவதற்காக நாம் அனைவரும் கிறிஸ்துவின் முன்பு நிற்க வேண்டும். ஜட்ஜ்மெண்ட் சீட் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது இது வந்து பிலீவர்ஸுக்காக, விசுவாசி விசுவாசிகளுக்கு மட்டும். நம்ம எல்லாம் இறந்து போனதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் சீட் ஆஃப் கிரைஸ்டுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே அமர்ந்திருப்போம். இதற்காக நம்ம செஞ்ச நல்ல காரியங்கள், தீய காரியங்கள் எல்லாத்துக்கும் அதற்குரிய பலன் அவர் கொடுப்பார். நல்ல காரியங்களுக்கு அவர் ரிவார்டு கொடுப்பாரு. நம்ம செஞ்ச கெட்ட காரியங்களுக்கு அதற்குரிய ஒரு அடியும் கிடைக்கும். என்ன மாதிரி அடி அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு கிளியராக கொடுக்கல. பட் இதெல்லாம் பிலீவர்ஸுக்குன்னு சொல்லி ஒரு ceremony in front of the judgment seat of Christ. அதாவது அந்த காலத்தில் வந்து ரோமன் மேஜிஸ்ட்ரேட்ஸ் வந்து ஒரு பெரிய சீட் வச்சுருப்பாங்க. அதற்கு முன்னாடி வந்து அந்த அத்லீட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. யாரெல்லாம் வந்து அவார்டு கிடைக்க வேண்டியதோ அவங்களுக்கு வந்து ஒரு இது அவங்களுக்கு அவார்டு கொடுப்பாங்க. இல்லை சப்போஸ் வந்து ஒரு கேஸ் நடக்குது, அதற்காக வந்து ஒருத்தவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் சீட்லேருந்து ரோமன் மேஜிஸ்ட்ரேட்ஸ் வந்து அவங்களுடைய பனிஷ்மெண்ட் தீர்வு இது ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அங்கே கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ஜட்ஜ்மெண்ட் சீட் ஆஃப் கிரைஸ்டுக்கு முன்னாடி ஒரு நாள் நம்ம நிற்கணும். ஸோ அதாவது உலகில் சரீரத்துடன் பூமியில் வசிக்கும் போது அவனவன் செய்த நன்மை அல்லது தீமைகளுக்கு தகுந்தபடியே தீர்ப்பளிக்கப்படுவான். இப்போ நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிக்கப்பட்டோம் ரட்சிக்கப்பட்டோம் மனம் திரும்பிட்டோம், நல்ல மனுஷனாக வாழ்கிறோம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு. ஆனாலும் நம்ம எல்லாருமே இப்போ ஒரு ஊழியம் செய்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு சில பேர் நம்ம உண்மையாக ஊழியம் செய்வோம், ஒரு சில மக்கள்லாம் வந்து போலி ஊழியம் செய்வாங்க, ஒரு சில மக்கள் போலி தீர்க்க தரிசனம் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து ஊழியங்கிற பேரில் வந்து பணத்தை அடிப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து வந்து நியாயம் தீர்க்க வேணாமா? அதற்காக தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் சீட் ஆஃப் கிரைஸ்டுக்கு முன்னாடி நம்ம அனைவரும் நிற்க வேண்டும். நம்ம செஞ்ச நல்ல காரியங்களுக்குரிய ரிவார்டு, நம்ம செஞ்ச இந்த சரீரத்தில் கெட்ட காரியங்களுக்குரிய அடி எல்லாமே அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம எல்லாருமே சீரியஸாக எடுத்துக்கணும் இந்த ஊழியத்தை, ஊழியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. நிறைய ஊழியம் பண்ணுறோமோ சின்ன ஊழியம் பண்ணுறோமோ அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. செய்கிற ஊழியம் இயேசுவின் நாமத்தில் உண்மையாக செய்ய வேண்டும். ஏன்னா அப்படி சப்போஸ் நம்ம ஏதாவது வந்து போலியாக பண்ணிட்டோம், ஊழியங்கிற பேரில் மனுஷனை ஏமாத்துறோன்னா அதுக்குரிய அடி ரொம்ப பெருசாக வரும். ஏன்னா நம்ம பைபிள் தெரிஞ்சுக்கிட்டே தவறு செய்கிறோம். அதனால் எந்த ஊழியம் செஞ்சாலும் அது இயேசுவின் மகிமைக்காக செய்யணும். இந்த ஊழியம் செஞ்சால் எனக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும், இந்த ஊழியம் செஞ்சால் எனக்கு எப்பா இது இது சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வந்து பண்ணக்கூடாது. நம்ம பாப்புலாரிட்டிக்காக பண்ணவே கூடாது. இயேசு கிறிஸ்துவின் மகிமைக்காக மட்டும்தான் நம்ம செய்யணும். ஆமென்.